தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், எஃப்எம்பியில் வந்து ரெண்டரை இயர்ஸ் இருக்குங்க, பத்திரத்தை வந்து நாங்கள் ரெண்டு இயர்ஸ் தான் போட்டு எழுதியிருக்கோம், இப்போ நான் இதில் எதன் அடிப்படையில் பட்டா வாங்குறது அப்படின்னு கேட்குறாரு. இவங்க எழுதும் போதிலே வந்து அந்த இடத்துல எஃப்எம்பியில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து ரெண்டரை இயர்ஸ்னால் ரெண்டரை இயர்ஸ்னு எழுதியிருக்கணும். அது வந்து செஞ்ச முதல் தப்பு. சரி, அதை விட்டுட்டாங்க அப்படின்னா பத்திரத்தை பிழைத்திருத்தல் பத்திரம் போட்டாவது ரெண்டரை இயர்ஸ்னு மாற்றி தான் அவங்க வந்து பட்டா வாங்கணும். இல்லை நான் வந்து இருக்கிறதையே வாங்க போகிறேன் அப்படின்னா பத்திரத்தில் என்ன இருக்கோ அந்த அளவிற்கு தான் வந்து பட்டா தருவாங்க. அந்த அரை இயர்ஸ் அப்படியே தான் இருக்கும். அரை இயர்ஸ்னால் ஒரு சென்ட்டுக்கு மேலே இருக்கும். அதனால் நீங்கள் பத்திரம் எழுதுறப்பவே தெளிவாக அந்த இடத்துல எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். இல்லை நீங்கள் வாங்க போகிற இடம் வந்து ரெண்டு இயர்ஸ்னால் ரெண்டு இயர்ஸ் தான் நம்ம எழுதணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் ரெண்டு இயர்ஸ் எழுதிட்டு இடத்த விற்காதவர் வந்து பார்த்தீங்கன்னா அரை இயர்ஸ் அவருக்கும் வச்சிருக்கலாம். அதையும் சேர்த்து நீங்கள் வந்து பட்டா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டா வாங்க முடியாது. ஒருவேளை அந்த இடம் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குறேங்க, அவர் எழுதுறப்ப தப்பு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பிழைத்திருத்தல் பத்திரம் போட்டு அதை சரி பண்ணி பத்திரத்தில் கொண்டு வந்து நீங்கள் பட்டா ரெண்டரை இயர்ஸுக்கு தான் வாங்கணும். அதுதான் நல்லது. நீங்கள் வாங்காமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அரை இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலகாலத்துக்கு தனியாக தான் இருக்கும். ஏன்னா எழுதி கொடுக்குற இருந்தால் தான் நீங்கள் வாங்க முடியும். எழுதி கொடுக்க ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் ஒரு பத்திரம் தயார் பண்ணும்போது எல்லாத்தையும் சரியாக பார்த்து நீங்கள் சரி செஞ்சுக்கிங்க, அதுதான் நல்லது.